சரி வந்து வச்சாலே இனிமே நீ பாட்டே சொல்லி தரக்கூடாது அப்புறம் என்ன ஹார்மனி பெட்டி அடிச்சு தூள் தூள் ஆக்கிட்ட இனிமே அவன் நம்ம பிரச்சனைக்கே வரமாட்டான் என்ன பக்கம் அது ஒண்ணும் இருக்காதே நீ ஆயிரத்தெட்டு காரணம் சொன்னாலும் சார் வயசு பொண்ணு கை நீட்டி அடிச்சது தப்பு பஞ்சாயத்துல நீ மன்னிப்பு கேட்டே ஆகணும் பாபா தயவு செஞ்சு இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க அவ தப்பு பண்ணா அவள நான் அடிச்சேன் இதுக்காக எவங்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்க தயாரா இல்ல டேய் உன் பிரச்சனைய நீ சொல்லிட்டே இல்ல இந்த ஊருக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது அதுக்கு நான் கட்டுப்பட்டே தீரணும் உனக்கு பதிலா நான் அடி வாங்குறா பாவா இந்த பிரச்சனைய நானே தீர்த்துக்கிறேன் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ண பஞ்சாயத்துக்கு நானே தேடி வந்திருக்கிறேன் உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க பாத்தீங்களா ஐயா என் காரை உடைச்சது மட்டும் இல்லாம என் பொண்ண அடிச்சது மட்டும் இல்லாம என்ன திமுறா பேசறான் நம்ம ஊர் வழக்கப்படி என்ன செய்யணுமோ அதை நீங்க செய்திருங்க என்னையா நான் சொல்றது டேய் முதல்ல மரத்துல கட்டி வைக்கிறான் இந்த ஊர்ல எவ்வளவு கட்டி வச்சு அடிக்க முடியாது நானும் அடி தயாராயிட்டான் அவனை யாரும் அடிக்கணுங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும் என் பொண்ண கை நீட்டி அடிச்சிருக்கா அதுக்காக என் பொண்ணு கையாலதான் அடி வாங்கணும்

இந்த ஊரே பார்க்கிற மாதிரி என்னை எப்படி அவமானப்படுத்தணுமோ அதை நீ செஞ்சுட்ட இதே ஊர் பாக்குற மாதிரி நான் என்ன செய்யணுமோ அதையும் செஞ்சிடறேன் என்னை அவமானப்படுத்தணும் உனக்கு இது ஒரு பாடமா இருக்கும் ஒரு பொண்ணுக்கு ஒரு தடவை தான் கழுத்துல தாலி ஏறணும் ஒன்ன பொறுத்த வரைக்கும் உன் வாழ்க்கையில அது நடந்து முடிஞ்சிருச்சு பலவந்தமாவோ பலாத்காரமாவோ இந்த தாலி என் கழுத்துல நிறுத்தி வைக்க முடியாது இந்த தாலி எப்போ உன் கழுத்திலே இருக்கணும்ங்கிறதுக்காக நான் காவலும் இருக்க முடியாது ஒரு நிமிஷம் நான் சொல்றதை பொறுமையா கேளு அதுக்கப்புறம் இந்த தாலியை கழுத்திலேயே மாட்டிக்கிறதா இல்ல கழுத்து எரியறதாங்கிறத நீயே முடிவு பண்ணிக்க நீ நிக்கிற இந்த இடம் இந்த பங்களா உன்னுடைய கார் நம்ம வசதிகள் இதுக்கெல்லாம் சொந்தக்கார யார் தெரியுமா இந்த தாலி கழுத்துல பலவந்தமா கட்டினானே அந்த சின்னமணிதான் ஒரு பரம்பரை பணக்காரர் இல்ல இதே ஊர்ல வசதியா வாழ்ந்துகிட்டு இருந்த எங்க அண்ணன் கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்கிட்டு இருந்த ஒரு வேலைக்காரர் தான் அவர் எங்க அண்ணன் கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தப்ப தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க அப்பா கிட்ட நான் என் மனச பறி கொடுத்துட்டேன் இது தெரிந்து எங்க எவ்வளவு எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்த்தாரு ஆனா நான் கேட்கல முடிவா எங்க அண்ணன் கிட்ட நான் சொன்னேன் நீங்களா பார்த்து ஒருத்தரை கல்யாணம் செஞ்சு வச்சாலும் நானா விரும்பி ஒருத்தரை ஏத்துக்கிட்டாலும் வாழ்க்கை நடத்த போறவ நான் தானே சொன்னேன் அதுக்கப்புறம் அவர் ஒரு வார்த்தை கூட என்கிட்ட பேசல அடுத்த வாரமே உங்க அப்பா கட்டின தாலி என் கழுத்துல ஏறிச்சு ஆனா கல்யாணமான ஒரு மாசத்துக்கு அப்புறம் தான் உங்க அப்பாவுடைய சுயரூபமே எனக்கு தெரிய ஆரம்பிச்சது நீங்க எவ்வளவு சொல்லி கேட்காம நான் தப்பு பண்ணிட்டேன் உங்களை இந்த நிலைமை காலாக்குனதே நான் தானே இப்போ இப்ப எல்லா சுத்தி எழுதி வாங்கிட்டு வந்தாதான் நீ வீட்டுக்குள்ளேயே வரலாம்னு என் வீட்டுக்கார சொல்லிட்டாரு அதுக்கு நீ என்னமா சொன்ன எங்க அண்ணன் சொத்தை எல்லாம் எழுதி வாங்கி கொடுத்துட்டு உங்க கூட வாழணுங்கிற அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த வீட்டு விட்ட ஜி மாசப்பட்ட எனக்காக இதெல்லாம் கேட்கல உங்க தங்கச்சி சந்தோஷமா இருக்க அதுக்காகத்தான் மாப்பிள உங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் மணி என்னப்பா அத்த சொல்லிட்டு போறப்பட நாம இந்த வீட்டை விட்டே போலாம்

ஒரு கூலிக்காரனை விட கேவலமா குடிசைல வாழ்ந்தாரு அந்த நேரத்துல அவருக்கு வந்த சக்கர வியாதியை குணப்படுத்த அவரால் முடியல அப்பதான் அவரை பாக்குறதுக்காக நான் ஆஸ்பத்திரிக்கு போனேன்

அண்ண இறந்த கையோடு உங்க அப்பா அவனுக்கு இருக்கிற ஒரே வாரிசு பையன்டா அவனை கொண்டுட்டா சொத்துல பின்னால பிரச்சனையே வராதுங்க அடையாள கிட்ட சொல்றத கேட்ட எங்க சொத்து சுகமெல்லாம் எழுந்துட்டாரு மக எதுக்காக அழியணும்னு அவனை காப்பாத்துறதுக்கு என்ன புரியாம அவனை ஒரு அனுப்பிச்சிட்டு சமயத்துக்கு உதவிட்டுமேனு அவன் கழுத்துல ஒரு செயினையும் போட்டு வச்ச அந்த செயின் தான் அவனை நான் யாருன்னு அடையாளம் கண்டுக்க உதவிச்சு உங்க அப்பா சுகர் ஃபேக்டரி கட்டி இந்த ஊருக்கு வந்தப்போ ஒரு நாள் இந்த ஊர்ல பாவான்னு ஒருத்தர் தம் பொண்ணு அம்மா வார்த்தப்ப உண்மை ஆயிட்டான்னு அவளை குணப்படுத்த வைத்திய செலவுக்கு பணம் இல்லாம ஒரு செயின் என்கிட்ட அலமானமா கொண்டு வந்து கொடுத்தாரு வாங்க இத பாருங்க இது உங்க நகை இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும் தயவு செஞ்சு சொல்லுங்க இது எப்படி உங்க கேக்கு வந்தது அது வந்து தயவு செஞ்சு சொல்லுங்க அம்மா என் மக வைத்திய செலவுக்காக நீங்க உதவி செஞ்சீங்க அதனால இந்த உண்மையை சொல்றேன் இருபது வருஷத்துக்கு முன்னால ஒரு நாள் ராத்திரி பரிசுல கட்டிட்டு கரையேறும் போது யாரோ அலர்ற சத்து கேட்டுச்சு திரும்பி பார்த்தா ஒரு பையன் உயிருக்கு போராடி தத்தளிச்சுக்கிட்டு இருந்தான் அவனை காப்பாத்தி கூட்டிட்டு வந்து என் மகனா வளர்த்துக்கிட்டு வந்தேன் அவன் கழுத்துல இந்த சங்கல் இருந்துச்சு அவர் சொன்ன விஷயத்தை வச்சுதான் எங்க அண்ணன் மகன் உயிரோடு இருக்கிற விஷயமே எனக்கு தெரிஞ்சது வெளியே தெரிஞ்சுட்டா உங்க அப்பாவுக்கு இருக்கிற செல்வாக்கு எங்க சொத்துக்கு ஆசைப்பட்டு சின்ன மணிக்கு ஆபத்து வந்துருமோனு பயந்துதான் இது வரைக்கும் சொல்லல இதோட மட்டும் நான் அனுபவிச்ச வேதனை முடியல ஒரு பொண்ணு வாழ்க்கையில எதை வேணாலும் தாங்கிக்குவா ஆனா அவ புருஷ இன்னொரு பொண்ணு கூட தொடர்பு வச்சிருக்கிறத மட்டும் அவளால தாங்கிக்கவே முடியாது நான் அதையும் சந்திச்சேன் எந்த வேலைக்கார எங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சு என் மனசுல இடம் பிடிச்சாரோ அவரே நம்ம வீட்டுல வேலை செஞ்சிட்டு இருந்த வேலைக்காரி கூட தொடர்பு வச்சுக்கிட்டு கை விட்டுட்டாரு குழந்தையின் கை ஆஸ்பத்திரில படுத்திருந்தா அவளை பாக்கு நான் போனேன் டாக்டர் சேர் இப்ப எப்படி இருக்கு இன்னும் ரெண்டு மணி நேரம் கழிச்சுதான் சொல்ல முடியும் நீங்க உங்களுக்கு சொந்தமா ஆமா மாதிரியம்மா டாக்டர் கூப்பிடுறதுனால எந்த பிரயோஜனமும் நான் செஞ்ச தப்புக்காக இந்த பச்சை குழந்தை அதை ஆகிடாதீங்க கவலைப்படாத நான் பாத்துக்கிறேன் ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு அந்த வேலைக்காரியம் கையில கொடுத்துட்டு போன குழந்தை வேற யாரும் இல்ல நீதான் உங்க அப்பா செஞ்ச தப்புக்காக நான் உனக்கு தாயான நீ என் குழந்தை இல்லைங்கிறது உனக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக நான் குழந்தைய பெற்றுக்கல என் கண்ணம் மக சின்னமணிய ஊரே பாக்கிற மாதிரி அனாதன்னு சொல்லி நீ அவமானப்படுத்தின இன்னைக்கு நீ யாருங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருமா இந்த சாமி சன்னிதானத்துல நின்றுட்டு சொல்றேன் உங்க அப்பா எனக்கு செஞ்ச இத்தனை கொடுமைகளையும் தாங்கிக்கிட்டு நான் அவருக்கு ஒரு உண்மையான மனைவியா வாழ்ந்திருக்கேன்னா அதுக்கு என்ன காரணம் தெரியுமா அவர் கட்டின தாலிக்கு நான் குடுக்கற மரியாதை தான் ஒரு தாயங்கர ஸ்தானத்துல இருந்துகிட்டு மகனுக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமையும் செஞ்சிட்டேன் உங்க அப்பா உனக்கு வேற இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்க நினைக்கிறாருமா பிடிஞ்சா நிச்சயதார்த்தம் அர்த்தம் இதுக்கப்புறமா உன் கழுத்துல இருக்கிற இந்த மஞ்ச கயத்துக்கு நீ மரியாதை குடுக்கறதும் கொடுக்காததும் ஓன் கையில தான் இருக்கு